Mines and Minerals. This act, which enabled the union government to auction tungsten in Aritapatti in Madurai without the consent of the Tamil Nadu government. The Chief Minister had to bring a resolution in assembly against this and the continuous protests of the people of Aritapatti. Only after that did you withdraw this.
ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம். ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒருத்தருக்கும் தெரியும். வார வாரம் சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. யாரும் இங்க வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க, 2023 இந்த பகுதியில் டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு GSI அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு ரிப்போர்ட், மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்கிறாங்க, இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க 15/9/2023 இந்த பகுதியில் இந்த மாதிரி டங்ஸ்டன் இருக்கு, நாங்க ஏல விட போறோம், நீங்க சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க, இல்ல இங்க இருக்கக்கூடிய 4890 ஏக்கர்ல வெறும் 477 ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது, மிச்சதெல்லாம் இல்லை. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா. சரி, மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க அந்த 477 ஏக்கர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு, மிச்ச ஏக்கர்ல கோயிலை பத்தி யாரும் சொல்லிங்க, கள்ளழகர் கோயிலை பத்தி யாரும் சொல்லல, ஒரு போக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல, பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரும் சொல்ல, அவங்களுக்கு என்ன தெரியுங்க? அதை டெண்டர் விடுறாங்க. முதல் முறை விட்ட டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க. ஏப்ரல் மாசத்துல 2024 அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். 2024 ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க, அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும், கதலி நரசிங்க பெருமாள் அண்ணனுக்கு தெரியும், ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும், மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும், சிவலிங்கத்துக்கு தெரியும்.